நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து டெலிகாம் ஸ்கேமை பற்றி பேச போகிறோம். என்ன டெலிகாம் ஸ்கேமு? நாம் எல்லாருமே ஏர்டெல், ஜியோ இப்படி பல்வேறுபட்ட நெட்வொர்க்கை நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு கால் வரும். காலையில் எனக்கு ஒரு கால் வந்துச்சு, அதுமாரி உங்களுக்கு ஒரு கால் வரும். அந்த கால் வெளிநாட்டு நம்பரை ப்ளஸ் சிக்ஸ் த்ரீ அப்படின்லாம் ஆரம்பிக்கும். அந்த காலில் வந்து ஒரு உங்களுக்கு என்ன தகவல் வரும்னா, நீங்கள் உங்கள் நெட்வொர்க்கை அதிக அளவில் உபயோகப்படுத்திட்டீங்க, உங்கள் காலை பிளாக் பண்ண போகிறோம், பிளாக் பண்ணாமல் இருக்கணும்னா நீங்கள் உடனடியாக நம்பர் ஒன்றை அழுத்தவும் அப்படின்னு ஒரு மெசேஜ் ஆரம்பிக்கும். நீங்கள் அதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேஒய்சி, ஐடி எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிக்கும். எல்லாத்தையும் நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ண பண்ண ஓடிபி கேட்கும். ஓடிபி கேட்டுச்சுன்னா உங்களோட பணம் மற்ற தகவல் அனைத்தும் பறிப்போகும். இப்படிப்பட்ட Scam புதுசாக வருது. இந்த Scam வந்து பல வகையில் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்னென்ன மாதிரியான முறையில் Scam உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன்? ஒன்று, இந்த ஸ்கேமில் ஈடுபடுறவங்களோட பேராசை. இன்னொன்று நம்ம அறியாமை. என்ன அறியாமை? நம்ம எல்லார்ட்டையும் செல்ஃபோன் வந்துடுச்சு, எல்லாருமே நெட்வொர்க் வந்துடுச்சு. ஆனால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியுமானா யாருக்கும் நிச்சயமாக தெரியல. எது உண்மை எது பொய்ன்னு கண்டறியக்கூடிய பக்குவமும் நம்மகிட்ட இல்லை. ஒரு பாமரன்ட்ட ஒரு கால் போய் உன் ஃபோன் நம்பரை பிளாக் பண்ண போகிறோம், நீ உடனடியாக இந்த ஒன்று நம்பரை அழுத்தி இது தகவல்லாம் கொடுன்னு சொன்னால் அவன் பயந்து போய் உடனே செஞ்சு தான் ஆவான். சரி, பாமரன் மட்டும் தான் செய்வான்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு இளைஞர்கள் செஞ்சிருவாங்க, படிக்கிறவன் செஞ்சிருவான். அறியாமை எல்லாருக்கிட்டையும் இருக்குது. படித்தவன் படிக்காதவன்ற பாகுபாடே இல்லை. ஏமாறுறவங்களாம் பாருங்கள், பெரிய பெரிய ஆஃபீஸர் கூட இந்த மாதிரி ஸ்கேமில் உங்களுக்கு ஒரு போதைப் பொருள் வந்துடுச்சு, உங்கள் பேக்கேஜில் அது மாதிரி இருக்குது, உங்கள் ஆதார் கார்டு இருக்குது, உங்கள் நம்பர் இருக்குதுன்னு சொல்லி பணம் கேட்டால் மிகப்பெரிய அதிகாரிகள் கூட பயந்து போய் பணம் கொடுத்து ஏமாந்ததாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு பெரிய ஆட்களே ஏமாறுறாங்கன்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் விழிப்புணர்வு இல்லை, எல்லாருக்கும் சட்டத்தின் பயம், எல்லாரும் சிறையினா பயம், ஏதோ கைது பண்ணிடுவாங்க, போதைப் பொருள் அப்படி இப்படின்னு இந்த வார்த்தைக்கு பயம். இப்படி எல்லாரும் பயப்படுறதை பயன்படுத்தி தான் இந்த Scam குரூப்பு ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. இந்த குரூப்பு இப்போ வர கால் எல்லாமே நியூ கேலிடோனியா என்ற நாட்டிலேருந்து வருது. நம்ம ஏர்டெல்லோ ஜியோலேருந்து இந்த கால் வரல, இதை இந்தியாவிலேருந்து இந்த கால் வரல. நியூ கேலிடோனாங்கிற ஒரு நாடு, ஃப்ரெஞ்சு அரசாங்கத்தோட உள்ள கனெக்டடான தீவுலேருந்து ஒரு கால் வருது. எங்கேயோ யாரோ எந்த நாட்டிலேயோ உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் ஒட்டு மொத்தமாக ஏமாத்துறான். முதல்ல ஒருத்தன் ஒரு பொருளை திருடணும்னா பின்னாடியே போய் பிக்பாக்கெட் அடிக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ்ஸில் அடிப்பான். அதன் பிறகு திருடனான். இன்றைக்கி ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு முதலையாவது ஆட்களை வச்சு ஃபோன் பேசி ஃபோன் மூலயமா தகவலை பரிமாறம் பண்ணி அதுலேருந்து திருடுவாங்க. இப்போ ஒரே ஒரு கால், ரெக்கார்டர் காலை வச்சுக்கிட்டு ஒரே நேரத்தில் பல்வேறு நம்பர்கள் அனுப்பி பல பேரில் யாராவது ஒரு பத்து பர்சன்டோ ஒரு பர்சன்டோ ஏமாந்தால் கூட பல லட்சம் கோடி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த மாதிரி கால் வரும்பொழுது தயவு செய்து யாரும் அட்டன் பண்ணாதீங்க. அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உடனே அதை பிளாக் பண்ணிவிடுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட கால் நம்மளை அச்சுறுத்தும் வகையில் இருந்தாலே ஆபத்தானது. இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு கால் வருது, அந்த காலில் சந்தேகப்படுறீங்க அப்படின்னா உடனடியாக நெட்டில் போய் பாருங்கள், கூகுளில் தேடி பாருங்கள். கூகுளில் சில விஷயங்கள் தகவல் அதை பற்றி கிடைக்கும். இந்த மாதிரி Scam இருக்குதானே இருக்குன்னு சொல்லும், அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதை கூகுளே நம்பி வாழக்கூடாது. கூகுள் வந்து தனியாக அதுக்குன்னு அறிவு கிடையாது. நாம் கொடுத்த இன்புட்டை வச்சு தான் அது கொடுக்குது. அதனால் கூகுளில் இந்த மாதிரி ஸ்கேமை பற்றி இருந்துச்சுன்னா நிறைய பேர் அதில் இன்புட் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது, இந்த நம்பர் வருது, இந்த நம்பர்லேயே Scam வருதுன்னு ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. அதை நமக்கு எடுத்து காட்டும். அதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த விஷயங்களை தவிர்த்துடலாம். இந்த மாதிரி கால் வந்ததுன்னா உடனடியாக பிளாக் பண்ணிவிடுங்க. உடனடியாக சைபர் கிரைமுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கள். சைபர் கிரைம் எவ்வளவு போராடினாலும் புது புது யுக்தியோடு வந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முக்கியமாக அறியாமை தான் பிரச்சனை. இந்த அறியாமையை போக்க வேண்டும். செல்ஃபோனில் காட்டுற மூட நம்பிக்கையில் கர் ஸ்ரீலங்காவில் வந்து கும்பகர்ணனின் வாள் கிடைச்சதுன்னு சொன்னாலும் அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். மகாபாரதத்தில் வந்த கழுகு உயிரோடு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஷேர் பண்ணுறோம். இப்படி மூட நம்பிக்கையில் மூழ்கி நாம் இருக்கிறதுனால இது மாதிரி ஏமாத்துறோம், ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். ஏமாறாமல் இருக்கணும்னா விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரி ஸ்கேம்லேயும் தப்பிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.